Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயம் 3 உருளைக்கிழங்கை வச்சு இன்றைக்கி ஈவினிங்க்கு வந்து டீக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறணும். அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கையும் இந்த தோலை சீவிட்டு நல்லா சீவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. உருளைக்கிழங்கையும் நல்லா இந்த மாதிரி சீவுறதை வச்சு நல்லா சீவியாச்சு. இப்போ ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிறலாம். எடுத்துட்டு இதில் இந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம் இது ரெண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கடலை மாவு வந்து ஒரு 2 ஸ்பூனு, அரிசி மாவு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு வந்து இல்லைன்னா அதுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் எது இருக்கோ அது சேர்த்துக்கலாம். அரிசி மாவு இருந்தால் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அது வந்து இந்த மொறுமொறுப்பு கொடுக்கறதுக்காகத்தான். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன்ஸ் போடுறேன். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோடா உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சுக்கிறணும். இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணி, வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி அதுவே போதும். நல்லா மட்டும் இதை வந்து பிசைஞ்சு விட்டுட்டா போதும். நம்ம வீட்டில் எப்போதுமே உருளைக்கிழங்கு, வெங்காயம், கடலை மாவு, அரிசி மாவு இல்லாமல் இருக்காது. அதனால் இந்த ஸ்நாக்ஸ் வந்து டக்குன்னு நினச்ச உடனே ரெடி பண்ணிடலாம். டீ போடுறவங்களையும் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தா ஒரு 5 நிமிஷமே அதிகம்தான். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறணும். தண்ணி வந்து ஊற்றவே கூடாது. தண்ணி ஊற்றினா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். நம்ம இப்படி நல்லா பிசையும் போதே நல்லா அது வந்து நல்ல கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. ஊற்றாமலே நல்லா வந்து நல்ல பதத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம தண்ணி வந்து சேர்க்கவே கூடாது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி இதை இந்த குட்டி குட்டியாக வந்து இப்படி எடுத்து நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போது எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து சேர்த்துக்கலாம்.
ஒரு அடுப்பில் டீ, ஒரு அடுப்பில் இது செஞ்சால் டக்குன்னு வந்து குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டுக்கு யாராவது வந்தாலும் டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு பக்கம் வேகவும் அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். உடனே திருப்பி விடக்கூடாது, உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கிறலாம். இப்போ இன்னொரு சைடு நம்ம திருப்பிக்கிறலாம். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். மிச்சம் இருக்கிற மாவையும் குட்டி குட்டியாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம டீ கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கண்ணன் வீட்டு சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.